இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் அழகாகவும் திறமைசாலியாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருப்பார்கள் என்பதை இந்த பதிவில் காணலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பிறக்கக்கூடிய நேரத்தை வைத்து பிறக்கக்கூடிய மாதத்தை வைத்து சில ரகசியங்கள் சொல்லப்படுகிறது. அந்த ரகசியத்தை இப்பொழுது வெளிப்படுத்துகிறோம்.
ஜனவரி மாதத்தில் பிறந்த பெண்கள் அழகாக மட்டுமின்றி புத்திசாலிகளாகவும் திகழ்வார்கள். இந்த பெண்கள் விலையுயர்ந்த ஆடைகளை விரும்புவார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகிறார்களோ அதே அளவு அதை சீக்கிரம் வெறுத்தும் சலித்தும் விடுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் உணர்வு திறன் உடையவராக இருப்பார்கள். மேலும் அவர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் லட்சியத்துடன் செயல்படுவார்கள். பிப்ரவரி மாதத்தில் பிறந்த பெண்கள் புத்திசாலிகள் தான், ஆனாலும் தந்திரமாக செயல்படுவார்களாம். அவர்களின் ஆளுமை கவர்ச்சிகரமானது. ஆனால் அவர்கள் இயற்கையாகவே கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்களாம். அன்பும் பாசமும் நிறைந்தவர்களாக இருப்பதால் அதிக நண்பர்களை உருவாக்க முயற்சிப்பார்கள். இந்த பெண்கள் மிகவும் சுதந்திரத்தை விரும்புவார்கள் என்பதால் அதற்கு இடையூறாக யாராவது வந்தால் அன்று முதல் அவர்கள் எதிரிதான். மார்ச் மாதத்தில் பிறந்த பெண்கள் மென்மையான இயல்பு உடையவர்கள். தூய்மை எண்ணம் கொண்டிருப்பதால் மற்றவர்களுக்கு மிகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். இவர்கள் ரகசியங்களை மறைத்து வைப்பதிலும் வல்லவர்களாக திகழ்வார்கள். இந்த மாத பெண்கள் அதிகம் நம்பிக்கையுடையவர்கள் என்பதால் மற்றவர்கள் இவர்களை நம்பலாம். ஏப்ரல் மாதத்தில் பிறந்த பெண்கள் மென்மையானவர்களாக இருப்பார்கள். அவர்களின் செயல்கள் மகிழ்ச்சியாகவும் வேடிக்கையாகவும் இருப்பதால் பலரும் அவர்களை நேசிப்பார்கள். ஆனால் அவர்களிடம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்குமாம். மேலும் இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக இருப்பார்களாம். மே மாதத்தில் பிறந்த பெண்கள் கடின உள்ளமும் பிடிவாத குணமும் உடையவர்களாக இருப்பார்கள். மிகவும் மன வலிமையுடனும் மன உறுதியுடனும் இருப்பதால் அவர்கள் விரைவில் கோபப்படுவார்களாம். மிக விரைவாக மற்றவர்களை ஈர்க்கும் குணத்தை கொண்டிருப்பார்கள். ஜூன் மாதத்தில் பிறந்த பெண்கள் சிறந்த ஆளுமையை கொண்டிருப்பார்கள். மேலும் அவர்கள் நன்றாக ஊர் சுற்றுவார்களாம். இந்த மாத பெண்கள் கலை மற்றும் படைப்பாற்றல் மீது ஈர்க்கப்படுகிறார்கள். ஜூலை மாதத்தில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் மற்றவர்களுடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என விரும்புவார்களாம். நேர்மையான எண்ணமும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடக்கும் இயல்பும் இவர்களிடம் உண்டு. ஒரு பிரச்சனை செய்தவர்களை விரைவில் மன்னித்து விடுவார்களாம். ஆனால் மறக்க மாட்டார்களாம். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த பெண்கள் தைரியம் கொண்டவர்களாக செயல்படுவார்களாம். இந்த பெண்கள் ரிஸ்க் எடுப்பதை அசால்ட்டாக செய்வார்களாம். சத்தமாக பேசக்கூடிய இயல்பை கொண்டிருப்பார்கள். இசையில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். செப்டம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் அவசரமாக எந்த முடிவையும் எடுத்த பின் வருத்தப்படுவார்களாம். இந்த பெண்கள் மனதளவில் வலிமையானவர்கள் என்றாலும் அச்சமற்றவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
நல்ல நினைவாற்றலையும் கொண்டிருப்பார்கள். அக்டோபர் மாதத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் பேச விரும்புவார்கள். அவர்களின் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மற்றவர்கள் கடினமாக பேசினால் கூட எளிதில் கவலை அடைவார்கள். இந்த மாத பெண்கள் மிகவும் புத்திசாலியாக திகழ்வார்கள். நவம்பரில் பிறந்த பெண்கள் தங்கள் சொந்த விஷயத்தை வெளியில் சொல்ல மாட்டார்கள். எப்பொழுதும் ரகசியம் காப்பார்கள். தங்கள் வேலையில் கரெக்டாக இருப்பார்களாம். எல்லோரிடமும் இருந்து தனித்துவமாகவே வாழ்வார்களாம். இவர்களை எல்லோருக்கும் பிடிக்குமாம். டிசம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் அதிக விசுவாசமும் லட்சியமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களிடம் மிகவும் அன்பாக பேசுவார்களாம். எந்த ஒரு விஷயத்தையும் முன்னோக்கி சிந்திப்பார்களாம். ஆனால் அவர்களை புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல.
இதில் எந்த மாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், உங்கள் மனைவி பிறந்திருக்கிறார், உங்கள் சகோதரி பிறந்திருக்கிறார், உங்கள் அம்மா பிறந்திருக்கிறார் என்பதை நீங்களே பரிசோதித்துக் கொள்ளலாம்.